வணக்கம் சார், என்னுடைய பெயர் வந்து சாய் ப்ரூஸு. நான் வந்து ஏற்கனவே டிஎன்எஸ்எஸ்கேல நிறைய ஃபங்க்ஷன் நான் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் ப்ரெஸ்ஸுக்கு தெரியும். இப்போ டிஎன்எஸ்எஸ்கே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, டிஎஸ்கேல நான் வந்து ஜாயின் பண்ணி அந்த டிஎன்எஸ்கேவை வந்து வைண்ட் அப் பண்ணுறேன் நான். காரணம் என்னன்னா, குழந்தைகளோட ஃபியூச்சர் வந்து வேணுங்கிறதுக்காக எஸ்டிஏடி ஆகட்டும், ஒலிம்பிக் அசோசியேஷன் ஆகட்டும், ஒரே அசோசியேஷனை வாங்க, உங்களுக்கு அங்கீகாரம் நாங்கள் கொடுக்குறோங்கிறாங்க. அங்கீகாரத்தோட அட்வான்டேஜ் என்னன்னா, குழந்தைகளுக்கு வந்து எல்லா எஜுகேஷன்லையும் சப்போர்ட் வந்து ஹையர் எஜுகேஷன், யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் சீட் ஆகட்டும், மெடிக்கல் சீட் ஆகட்டும், ஸ்காலர்ஷிப் ஆகட்டும், எந்த இடத்துக்கு நம்ம போகிற மாதிரி இருந்தாலும் அந்த ஸ்காலர்ஷிப் பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இப்போ சங்கங்கள் ரெண்டு மூணு இருந்து உன் சங்கம் பெருசா என் சங்கம் பெருசாங்கிறது எல்லாம் முக்கியம். நல்லா ப்ராப்பராக பண்ணக்கூடிய ஒரு சங்கத்தில் நம்ம எல்லாமே இணைஞ்சிட்டா தான் அந்த சங்கத்தில் நம்ம கொண்டு போக முடியும். இப்போ தமிழ்நாடை பொறுத்தளவு டிஎஸ்கே வந்து ஒரு அருமையான ஒரு அமைப்புல ஒரு செக்ரட்டரி அல்தாஃப் அவரோட தலைமையில நல்லா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அகில இந்திய அளவில் கியோங்கிற association national body Bharat Sharma under leadership of Bharat Sharma தலைமையில ப்ராப்பரா அருமையான ஒரு அசோசியேஷனா இன்டர்நேஷனல் லெவல்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நாங்க ஆதரவு கொடுத்து எங்களோட இணைச்சிக்கிறோம். உடனே என்னுடைய வந்து வேண்டுகோள் இண வேண்டுகோளுக்கு இணங்க திரு ஆல் இந்தியா பரத் சர்மா அவர்கள் என்ன பண்ணாரு, என்னை ஆல் இந்தியால சேர்மன் பொறுப்பு கொடுத்து என்னை இன்னும் ஊக்கப்படுத்தியிருக்காரு. அதுக்கு நன்றி இந்த டைம்ல தெரிவிச்சுக்கிறேன். மேலும் எங்களோட இணைப்பு வந்து நோக்கம் முழுக்க முழுக்க மாணவர்களுடைய வளர்ச்சி, குழந்தைகளோட உயர்வு, நல்ல ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகணும், பெனிஃபிட் கொடுக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம்.
வணக்கம், என் பேர் அல்தாஃப் ஆலம். நான் வந்து general secretary, Tamil Nadu sports karate association. இந்த தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷனில் நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனில் ஜெனரல் செக்ரட்டரியாக வந்திருக்கேன். பிரசிடென்ட் வந்து நம்ம தலைவர் சென்சை ஜேக்கப் தேவகுமார் அவர் பிரசிடென்ட்டு. நம்ம வந்து கியோவில் வந்து அஃபிலியேட் ஆகிட்டு ஆல் இந்தியா பாடி கியோவில் அஃபிலியேட் ஆகிருக்கோம். கியோ வந்து W K F, A K F, Commonwealth, South Asian எல்லாத்துலேயும் அஃபிலியேஷன் ஆகிருக்கு. நம்ம தான் வந்து ஆத்தரைஸ் பாடி. நம்ம வந்து இந்த அசோசியேஷனு இல்லை முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. நம்மளது ஒன்லி அசோசியேஷன், முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற ஒரே அசோசியேஷன் நம்மளது தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் தான். நாங்கள் வந்து கரெக்டான அங்கீகாரம் பெற்று ஆல் இந்தியா பாடியிலேருந்து நம்ம அசோசியேஷனை கரெக்டாக நடத்துகிறோம். நம்ம பிளேயர்ஸ் வந்து எல்லாமே national level, South Asia level, Asian level, world champion லெவலில் எல்லாம் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஈவெண்ட்ஸு, எஸ்ஜிஎஃப்ஐ கேம்ஸாக இருக்கட்டும், ஸ்கூல் கேம்ஸாக இருக்கட்டும், இந்த யூனிவர்சிட்டி கேம்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம பிளேயர்ஸ் வந்து அட்டன் பண்ணுறாங்க. நம்ம அசோசியேஷனில் இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாமே நைன்டி பர்சன்ட் நம்ம அசோசியேஷன் பிளேயர்ஸ் தான் வின் பண்ணுறாங்க. வின் பண்ணிட்டு கவர்மெண்ட் அவார்ட் கூட கிட்டத்தட்ட போன வா- வருஷம் வந்து நான் முப்பது லட்சம் ரூபாய் கவர்மெண்ட் அவார்டு வாங்கியிருக்கோம். இந்த வருஷம் வந்து கூட கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு டு நாற்பது லட்சம் ரூபாய் நம்ம வாங்க போகிறோம். அதே மாதிரி வந்து நம்ம ஒரு பிளேயரு அருண் பிரபாகர் சொல்லிட்டு சாஃப் லெவலில் காமன்வெல்த்தில் கோல்டு அடிச்சது. அதுக்கு வந்து நம்ம deputy C M, sports minister mister Udhayanidhi Stalin வந்து கூப்பிட்டு அவருக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் அவார்ட் கொடுத்தாரு.